அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா யா ரப்புல் ஆலமீன். சரி, நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் வந்து அல்-லஹ்னுல் ஹஃபி பற்றி பார்த்துருந்தோம். ஆனால் அதில் வந்து நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்தீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. Because நிறைய பேர் வந்து ஹோம்ஒர்க்கே அனுப்பலை. மேபி வந்து லீவ் இருக்கனால ஸோ பார்க்காம விட்டீங்கன்னு நினைக்கிறேன். பக்ரீத் லீவ் இருந்தனால. இன்ஷா அல்லாஹ் இப்போது வந்து இன்ஷா அல்லாஹ் இனிமேட்லேருந்து லெசன்ஸு கிளாஸஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இனிமேலேருந்து கரெக்டாக வந்து அட்டன் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஹோம்ஒர்க் எல்லாம் அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். சரி, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கிளாஸ் வந்து லெசன் நம்பர் 8 மஹாரிஜுல் ஹுரூஃப், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இந்த மஹாரிஜுல் ஹுரூஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா எழுத்துக்களின் பிறப்பிடங்கள். அந்த எழுத்து வந்து எங்கேருந்து வந்து உருவாகுதோ அதுதான் வந்து மஹாரிஜுல் ஹுரூஃப். ஓகே, சரி, இதை வந்து நெக்ஸ்ட்டு கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மஹ்ரஜ். மஹ்ரஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, மஹ்ரஜ் அப்படின்னா ஒரு எழுத்தோட வந்து ஒலி வெளி வரும்ல, வெளியாடாத இடம் வந்து தான் மஹ்ரஜ். அதாவது எழுத்துக்களின் பிறப்பிடம் ஆகும். இப்போ நம்ம ஒரு எழுத்தை வந்து உச்சரிக்கும் போது எந்த இடத்துல தான் அந்த ஒலி வந்து அந்த மஹ்ரஜ் வந்து உருவாகுதோ அதுதான் வந்து மஹ்ரஜ். சாரி, அந்த எழுத்து உருவாகுதோ அதுதான் வந்து மஹ்ரஜ். சரி, நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஹெட்டிங்கில் என்ன பார்த்தோம்? மஹாரிஜ்னு பார்த்தோம். ஆனால் இங்கே நம்ம இங்கே பார்க்க போகிறது மஹ்ரஜ்னு பார்த்தோம். ஸோ அந்த மஹாரிஜ் என்ன அப்படின்னா மஹ்ரஜோட பன்மை தான் மஹாரிஜ். ஓகேவா? இங்கே பாருங்கள், மஹ்ரஜ் எனும் வார்த்தையின் பன்மை மஹாரிஜ் ஆகும். ஸோ மஹ்ரஜ் அப்படின்னா ஒரு எழுத்து எங்கேருந்து உருவாகுதோ, அந்த ஒலி எங்கேருந்து வருதோ அதுதான் மஹ்ரஜ். மஹ்ரஜோட பன்மை மஹாரிஜ். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த மஹ்ரஜை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரி, அந்த மஹ்ரஜை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, ஒரு எழுத்தின் மஹ்ரஜை கண்டுபிடிக்க வேண்டுமானால் அந்த எழுத்திற்கு சுக்கூன் செய்து அதற்கு முன்னால் ஹரக்கத் பெற்ற ஹம்சாவை வைத்து வாசித்தால் அதன் சப்தம் எங்கே நிற்குமோ அதுவே அவ்வெழுத்தின் மஹ்ரஜ் ஆகும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம மஹ்ரஜ் என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ அந்த மஹ்ரஜை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க, உதாரணம் கொடுத்துருக்காங்க, ஒரு பே கொடுத்துருக்காங்க, பே லெட்டர். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லெட்டர் கூட எடுத்துக்கலாம், பே டஃப் அந்த மாதிரி. இங்கே பே கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்?
பேக்கு முன்னாடி ஹம்சா போட்டு அந்த பேக்கு நம்ம சுக்கூன் போட்டுருவோம். பேக்கு சுக்கூன் போட்டு அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல வந்து ஹம்சா போட்டு ஃபத்ஹா போட்டால் அபு. ஸோ அந்த மாதிரி அபு சொல்லும் போது அந்த ஒலி எங்கேருந்து வருதோ, அந்த பிறப்பிடம் எங்கேருந்து இருக்கோ அதுதான் வந்து மஹ்ரஜை வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போது பே இருக்க இடத்துல வாவ் வச்சோன்னு வச்சுக்கோங்க. அப்போது இங்கே வாவுக்கு மேலே சுக்கூன் போட்டு அதுக்கு முன்னாடி ஹம்சா வச்சு ஓதுனா அவ். அப்படி சொல்லும் போது அந்த ஒலி எங்கேருந்து உருவாகுதோ அது அந்த வச்சு அதோட சத்தத்தை வச்சு நம்ம வந்து இந்த வந்து மஹ்ரஜ் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து மஹ்ரஜின் விரிவான விளக்கம். மஹ்ரஜ் வந்து நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தான் அரபி எழுத்துக்கள். இந்த வந்து அரபிக் ஆல்ஃபபெட்ஸ் அலிஃப் பா தா இருக்குல்ல அரபிக்கில். ஸோ அதோட எழுத்துக்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 28 எழுத்துக்கள் இருக்குது. அதில் வந்து அந்த 28 எழுத்தில் வந்து ஒரு 3 பார்ட்ஸாக வந்து இங்கே பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து தொண்டை எழுத்துக்கள். தொண்டை எழுத்துக்கள் அப்படின்னா த்ரோட் லெட்டர்ஸ். அந்த த்ரோட் இந்த 28 எழுத்தில் த்ரோட்லேருந்து தொண்டையிலேருந்து வர எழுத்து எத்தனை அப்படின்னா 6 எழுத்து வருதான். அப்புறம் நாவின் எழுத்துக்கள், டங்கு, நாவிலேருந்து வர எழுத்து 18 எழுத்து. நாவோட எழுத்து தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் உதோட எழுத்து லிப்ஸு. ஸோ லிப்ஸோட லெட்டர்ஸ், லிப்புலேருந்து வர லெட்டர்ஸ் எவ்வளோ அப்படின்னா 4 இருக்குது. ஸோ நம்ம இது பார்த்தது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா மஹ்ரஜ் எங்கேருந்து வருது. ஸோ தொண்டையிலேருந்து 6 லெட்டர் வருது. அதுக்கப்புறம் டங்க்குலேருந்து 18, அப்புறம் லிப்ஸ்லேருந்து 4. அப்புறம் இது வந்து லெட்டர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். 6 18 4 லெட்டர்ஸ் பார்த்தோம். ஆனால் அதோட மஹ்ரஜ் வந்து மஹ்ரஜ்கள் மொத்தம் 17 ஆகும். இதோட மஹ்ரஜ் மொத்தமாக வந்து 17 தான். எழுத்து 28, ஆனால் மஹ்ரஜ் 17. இப்போ வந்து 28 எழுத்துக்கும் வந்து ஒரே மஹ்ரஜாக கூட வரும். இப்போ ஒரே இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 6 எழுத்து வரும், இல்லை வந்து 10 எழுத்து வரும். அந்த மாதிரி ஒரே மஹ்ரஜாக கூட இருக்கும். ஆனால் எழுத்து வேறுபடும். ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்து மஹ்ரஜ் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது, 17 மஹ்ரஜ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த 17 மஹ்ரஜை வந்து 5 பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதுதான் பின்னாடி வந்து சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மஹாரிஜுல் ஹுரூஃப். இதை வந்து இதை வந்து 5 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா அல் ஜவுஃப், அப்புறம் அல் ஹலக், அப்புறம் அல் லிசான், அஷஃபதான், அல் ஹைஷூம், இந்த மாதிரி 5 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அல் ஜவுஃப். அல் ஜவுஃப் அப்படின்னா காலியான பகுதி. அதில் வந்து இந்த காலியான பகுதியில் வர்றது வந்து 3 எழுத்து தான். உங்களுக்கு 3 எழுத்து வருது, ஆனால் ஒரே ஒரு மஹ்ரஜ் தான். அப்புறம் அல் ஹலக். அல் ஹலக்னா தொண்டை, தொண்டையிலேருந்து வர்றது, த்ரோட்லேருந்து வர்றதுன்னு பார்த்தோம்ல நம்ம. ஸோ தொண்டையிலேருந்து வர்றது வந்து எத்தனை எழுத்து வருது? 6 எழுத்து வருது. ஆனால் 3 மஹ்ரஜ் தான் இருக்குது. அப்படின்னா அப்போ 2 வந்து எழுத்துக்கு ஒரு மஹ்ரஜ், அப்புறம் 2 எழுத்துக்கு ஒரு மஹ்ரஜ். ஸோ 6 எழுத்துக்கு 3 மஹ்ரஜ். அப்புறம் அல் லிசான். லிசான் வந்து நாவு, டங்க் லெட்டர்ஸ். ஸோ அந்த லெட்டர்ஸ், அந்த எழுத்துக்கள் வந்து 18 இருக்குது, ஆனால் மஹ்ரஜ் வந்து 10 தான். ஸோ இதுலேயும் வந்து அப்படி தான். இப்போ சைட் டங்க்குனா 3, அப்புறம் நடு டங்க் 3, அந்த மாதிரி வச்சு சொல்லியிருக்காங்க 10 மஹ்ரஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அஷ்ரஃபதான் அப்படின்னா இரு உதடுகள், 2 லிப்ஸும். ஸோ அந்த லிப்ஸில் வர லெட்டர்ஸ் 4, ஆனால் மஹ்ரஜ் 2 மஹ்ரஜ் தான். அப்புறம் அல் ஹைஷூம், மூக்கு தண்டு. மூக்கு தண்டில் வந்து மஹ்ரஜ் வந்து குன்னா சேரும். ஸோ மஹ்ரஜ் ஒரே ஒரு மஹ்ரஜ் தான். ஸோ இந்த மஹ்ரஜ் எல்லாமே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா 17 மஹ்ரஜ் வந்து நமக்கு வரும். சரி, அது கீழே வந்து அந்த பிக்சருக்கு உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ஹைஷூம்னா என்ன, ஜவுஃப்னா என்ன முன்னாடி பார்த்தோம்ல சார்ட். ஸோ அது ஃபஸ்ட்டு வந்து அல் ஜவுஃப் பார்த்தோம்ல, அந்த அல் ஜவுஃப் வந்து இங்கே க்ரீன் கலராக இருக்குது பாருங்க, வாய்க்கும் நாக்குக்கும் நடுவில் இருக்க பகுதி. ஸோ அதுதான் வந்து அல் ஜவுஃப். நெக்ஸ்ட்டு அல் ஹலக். அல் ஹலக் வந்து இங்கே கீழே அந்த ஒய்லட் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அல் ஹலக், தொண்டை எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு வந்து அல் லிசான். லிசான் வந்து நாக்கு, இங்கே பெருசாக ரெட் கலரில் தெரியுது பாருங்கள், அல் லிசான் நாக்கு. அப்புறம் அஷஃபதான். அஷஃபதானா 2 உதடு இங்கே கொடுத்துருக்கான், 2 உதடு. அப்புறம் அல் ஹைஷூம். ஹைஷூம்னா மூக்கோட தண்டு, மூக்கில் மூக்கோட தண்டு. ஸோ அது நமக்கு வந்து கிளியராக தெரியணும்னு சொல்லிட்டு அந்த பிக்சரோட நமக்கு வந்து ஆரோ மார்க் போட்டு காட்டியிருக்காங்க அழகாக, மாஷா அல்லாஹ். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அப்படின்னா 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த 5 பிரிவில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து முதல் பிரிவு, ஃபஸ்ட் பிரிவு, மஹ்ரஜோட ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து பார்க்க போகிறோம். சரி, அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா அல் ஜவுஃப். அல் ஜவுஃப்னா என்ன பார்த்தோம்? காலியான பகுதி, தொண்டைக்கும் நாக்குக்கும் நடுவில் இருக்க காலியான பகுதின்னு பார்த்தோம். சரி, இதில் வந்து மஹ்ரஜ் வந்து என்ன பார்த்தோம்னா, மஹ்ரஜ் ஒரே மஹ்ரஜ் தான், ஆனால் எழுத்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்து எது அப்படின்னா அலிஃப் வாவ் யா. இந்த அலிஃப் வாவ் யா மூணுமே வந்து அந்த ஒரே இடத்துலேருந்து தான் வரும். அந்த ஒலியை வந்து அது ஒலியும் அதை பிறப்பிடமும் ரெண்டுமே வந்து அந்த காலியான பகுதியிலேருந்து வரதுனால தான் அந்த எழுத்தை அந்த 3 எழுத்தையும் வந்து ஒரு மஹ்ரஜ் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ வந்து இப்போ அலிஃப் ஒரு இடத்துல, வாவ் ஒரு இடத்துல, யா ஒரு அந்த மாதிரி இல்லை, மூணுமே வந்து அந்த கரெக்டான அந்த க்ரீன் கலராக இருக்க பாருங்க, அங்கேருந்து தான் வருது. சரி, அல் ஜவுஃப் என்ன அப்படின்னா காலியான பகுதியாகும். இங்கு வாய்க்கும் தொண்டைக்கும் இடைப்பட்ட உள் காலியான நடுப்பகுதியை அல் ஜவுஃப் என்று கூறுகிறோம். இதில் ஒரு மஹ்ரஜ் மட்டும் உள்ளது. இதுதான் நானும் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வாய்க்கும் நாக்குக்கும் உள்ள காலியான பகுதியில் வந்து இந்த 3 லெட்டர்ஸும் வந்து அதுக்கு ஒரே ஒரு மஹ்ரஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இடத்திலிருந்து மத்துடைய 3 எழுத்துக்கள் வெளியாகின்றன. அவை அலிஃப் வாவ் யா. இப்போது இந்த 3 லெட்டருக்கும் வந்து ஒரு மஹ்ரஜ்னு சொல்லி பார்த்துட்டோம். அது கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதே சேம் இடத்துல வந்து மத்தோட எழுத்துக்களும் உருவாகுது. ஸோ அது வந்து 3 எழுத்துக்கள் வந்து வருது. அந்த 3 எழுத்துக்கள் வந்து இதே தான் அலிஃப் வாவ் யா. சரி, இப்போ மத்து என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்து என்றால் எழுத்துக்களின் ஒலியை ஒரு ஹரக்கத் அளவை விட அதிகமாக நீட்டு ஓதுவதாகும். இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இப்போ நம்ம நார்மலாக ஓதுகிறோம், நார்மலாக படிக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ப ஃபத்ஹா ப, அலிஃப் ஃபத்ஹா அ, அப்படி தான் நீட்டலை நம்ம அ ப த அப்படி தான் சொல்கிறோம். அதுவே நம்ம மத்துன்னு எழுதிட்டோம் அப்படின்னா ஒரு ஹரக்கத்தை விட ஒரு ஹரக்கத் அளவை விட அதிகமாக நம்ம நீட்டணும். இப்போ நான் ஓதி காட்டின வந்து ஒரு ஹரக்கத் தான். இப்போ அலிஃப் ஃபத்ஹா அ, ப ஃபத்ஹா ப, ஒரு ஹரக்கத் தான். ஸோ அதோடு நம்ம கொஞ்சம் நீட்டணும் அப்படின்னா அ ப த ச இந்த மாதிரி நீட்டுறது தான் வந்து மத்து. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹுரூஃபுல் மத்து. சரி, ஹுரூஃபுல் மத், மத்துடைய எழுத்துக்கள் வந்து அலிஃப் வாவ் யா இருக்குது. இது வந்து எழுத்து. ஸோ அந்த மத்தோட எழுத்துக்கு வந்து சில வந்து சிம்பிள்ஸ் இருக்குது. ஸோ அந்த குறியீட்டுகள் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அலிஃப்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அலிஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா வரும். யா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யாக்கு கீழே கெஸ்ரா வரும். வாவ் எடுத்துட்டோம்னா வாவுக்கு மேலே பொம்மா வரும். இந்த மூணு எழுத்துக்கு வேறு வேறு ஹரக்காத் இருக்குது. அலிஃப்னா ஃபத்ஹா, யானா கெஸ்ரா, வாவ்னா பொம்மா. இது வந்து மத்திய எழுத்தாக வந்துச்சு அப்படின்னா, ஹரக்காத்தாக வந்துச்சுன்னா அப்படி வராது. ரொமா பெற்ற எழுத்திற்கு அடுத்து சுக்கூன் நிலையில் உள்ள வாவ். சரி, இங்கே வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே சிம்பிள்ஸ் பார்த்தோன்னா நம்ம ஃபத்ஹா, கெஸ்ரா, தும்மா. ஸோ அதுக்கு வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பாட்டாக வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வாவுக்கு கொடுத்துருக்காங்க. பொம்மா பெற்ற எழுத்திற்கு அடுத்து சுக்கூன் நிலையில் உள்ள வாவ். எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேக்கு மேலே தொம்மா வச்சு வாவ் சுக்கூன் இருக்குது. ஸோ அதை எப்படி ஓதுவோம்? பூ அப்படின்னு ஓதுவோம். நீட்டணும். ஒரு வந்து ஹரக்கத்தை விட நம்ம வந்து நீட்டி ஓதணும். ஏன் அப்படின்னா அது மத்த எழுத்து. இந்த வாவுக்கு வந்து நம்ம தொம்மா வச்சுருக்கோம், தொம்மா சிம்பிள் தான் வரும். ஸோ அதனால தான் எங்கள் பேக்கு வந்து தொம்மா போட்டு வாவுக்கு சுக்கூன் போட்டால் பூ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து யா. யாக்கு நம்ம என்ன பார்த்தோம்? என்ன சிம்பிள்? கெஸ்ரா. ஸோ கெஸ்ரா பெற்ற எழுத்திற்கு அடுத்து சுக்கூனில் உள்ள யா. இதோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா பேக்கு கெஸ்ரா போட்டு யாக்கு சுக்கூன் போட்டால் பி. கீழே நீட்டுறோம், ஏன்னா கெஸ்ரா இருக்கனால கீழே, தொம்மா இருக்கனால மேலே. நெக்ஸ்ட்டு ஃபத்ஹா. ஃபத்ஹா பெற்ற எழுத்திற்கு அடுத்து சுக்கூனில் உள்ள அலிஃப். இதுக்கு வந்து பேக்கு ஃபத்ஹா போட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் அலிஃப் நம்ம சுக்கூன் போட்டால் ப. ஓகேவா? ப, பூ, பி இந்த மாதிரி நீட்டுறோம் நம்ம. இதுதான் வந்து மத்தோட எழுத்துக்கள். அது வந்து ஹரக்கத்தை வச்சு ஓதிருக்கோம். இதை வந்து ஷார்ட் ஃபார்மாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா நூ ஹி ஹ என்று சுருக்கமாக நினைவில் வைத்து கொள்ளப்படும். நம்ம வந்து ஈஸியாக வந்து மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வேர்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி படிச்சுக்கலாம். நூ அப்படின்னா வாவுக்கு சுக்கூன் வைக்கிறோம். ஸோ சாரி, வாவுக்கு சுக்கூன் வச்சு நூனுக்கு தொம்மா. வாவு போட்டால் நமக்கு என்ன வரும்? தொம்மா தான் வரும். ஸோ நூ. அப்புறம் யா வருது. யாக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? கெஸ்ரா பண்ணுவோம். ஸோ ஹே கொடுத்து யாக்கு கெஸ்ரா போட்டிருக்காங்க. ஹீ. அப்புறம் ஹ. அலிஃப் வந்துச்சு அப்படின்னா ஃபத்ஹா வரும். ஸோ ஹேக்கு ஃபத்ஹா போட்டிருக்காங்க. ஸோ நூ ஹி ஹ.
இது வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம மனசில் பதிஞ்சதுக்காக வந்து இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட் ஃபார்மாக படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, செகண்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அல் ஜவுஃப் ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த அல் ஜவுஃப் எங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள். தொண்டை இருக்குது, அப்புறம் அந்த ரெட் கலர் இருக்க நாவு இருக்குது, அப்புறம் இந்த சத்தம் வர சவுண்டு சப்தம் எழுதியிருப்பாங்க. அந்த ஆரோ மார்க் எப்படி போகுது, இந்த தொண்டைக்கும் நாக்குக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் போகுது பாருங்கள். ஒரு ஆரோ மார்க் ஃபுல்லாக போகுதா, அதுதான் வந்து வாயோட காலியான பகுதி ஜவுஃப். அங்கேருந்து வந்து லிப்ஸு வழியாக வெளியாகும், அந்த சத்தம் வெளியாகிறது தான் அங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது மூணுத்துக்கும் வந்து தனித்தனியாக பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலிஃப் மத்தியா, வாவ் மத்தியா, யா மத்தியா. இந்த நம்ம அலிஃப் மத்தியா சொல்லும் போது அந்த சவுண்டு எங்கேருந்து வருது, வாயோட காலியான பகுதியிலேருந்து வருது. ஆனால் இந்த வாவ் மத்தியா வாவ் சொல்லும் போது இந்த ரெண்டு லிப்ஸும் குவிச்சு அங்கேருந்து வருது. அதனால் அங்கே டாட் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம யா சொல்லும் போது நம்மளோட நாக்குக்கு பக்கத்தில் இருக்க காலியான ஸ்பேஸ்லேருந்து யா வெளியாகுது, டச் ஆகாமல் வெளியாகுது. அதே மாதிரி இந்த வாவ் சொல்லும் போதும் ரெண்டு லிப்ஸும் டச் ஆகாமல் வெளியாகுது. இந்த அலிஃபுக்கும் அப்படியே அந்த நடுவுலேருந்து அப்படியே வருது. ஸோ இதை தான் வந்து காலியான பகுதி அல் ஜவுஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இன்ஷால்லா. புரியலன்னா இன்ஷால்லா கேளுங்க இன்ஷால்லா. சரி, வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பார்ட், 5 பார்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து 1 பார்ட் முடிச்சிட்டோம். இன்னும் பேலன்ஸ் 4 பார்ட் வந்து நம்ம இன்ஷால்லா ஒரு ஒரு கிளாஸில் நம்ம பார்க்கலாம். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.